வணக்கம் நேர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்பொழுது கொடுமுடியில் நடந்த கொப்பரை ஏலம் செய்து பற்றிய செய்தியினை பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு வந் பதிவானது. ஏலத்தில் முதல் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி நாலு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எழுபத்தைந்து ரூபாய் அறுபத்தாறு காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.